வணக்கம் தலைமையிலே. ஒரு நம்ப முடியாத சம்பவம், அதே சமயத்தில் மனதை கொஞ்சம் நெகிழ்ச்சி உற வைத்த சம்பவம். இதில் விசாரணையில் ஈடுபட்ட காவல்துறையினர் கூட கொஞ்சம் கலங்கி போயிட்டாங்க. வளைகுடா பத்திரிகைகள் கூட இந்த செய்தியை எழுதிட்டு இருக்காங்க. வளைகுடா நாடுகளில் இந்தியாவை விட்டு செல்ல மாட்டேன், இந்து மதத்தை விட்டு செல்ல மாட்டேன், இதோடைய இங்குள்ள யோகா மற்றும் பூஜைகள் இதையெல்லாம் விட்டு என்னுடைய தாய் நாடான ரஷ்யாவிற்கு செல்ல மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கும் ஒரு 40 வயது ரஷ்ய பெண்மணி நீனா குட்டினா, அவருக்கு பிறந்த இந்தியாவில் பிறந்த 6 வயது மகள் பிரேமா, 4 வயது மகள் அம்மா, AMA அம்மா, இவர்களை சுற்றிய ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு மிக நெகிழ்ச்சியுற வைத்து கொண்டிருக்கிறது. இது நடந்தது Karnataka மாநிலத்தில் நடந்துச்சு. கடந்த புதன்கிழமை 9ஆம் தேதி ஜூலை மாதம் மாலை 5:30 மணிக்கு அந்த பகுதியில் ஒரு அருவி மிகப்பெரியது, ராமதீர்த்தா அருவி என்பாங்க, ராமதீர்த்தா மலை என்பாங்க. ஒரு மலைப்பகுதி, இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி, அருவியும் அங்கே இருக்கிறது. அங்கே பட்ரோல் போன பாதுகாப்பு பணிக்கு சென்ற அந்த பகுதி இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் என்பவர் மற்றும் அவர் குழுவினர் கூட அவர் பாதுகாப்புக்கு அந்த மலை ஏறி பார்த்துட்டு இருந்திருக்காரு. எதுக்கு போயிருக்காங்கன்னா, அந்த சுற்றுலா பயணிகள் அங்கே வராங்க இல்லையா, அவருக்கு பாதுகாப்பாக நிச்சயமாக அவரை பாராட்டலாம். அந்த மாதிரி பகுதிக்கெலாம் ரோந்து கண்டிப்பாக போகணும். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகமான விஷ பாம்புகள் அதிகமாக அங்கே இருக்குது, மிருகங்கள் மிக அதிகமாக அங்கே இருக்குது, மலைச்சரிவு ஏற்படும் பகுதி. அதனால் சுற்றுலா பயணிகள் நலன் கருதி இவங்க அங்கே ரோந்து போயிருக்காங்க மாலை 5:30 மணிக்கு. அப்போ தொலைவில் இருந்த ஒரு குகையில் ஒரு தேவையற்ற பொருட்களை அவங்க பார்க்குறாங்க. அந்த குகை வாசலில் பார்த்தீங்கன்னா வண்ணமான பிளாஸ்டிக் போர்வைகள் வெளியே இருந்திருக்கு, பெண்கள் ஆடைகள் போல கொஞ்சம் வெளியே இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு சந்தேகம், எப்படி இந்த குகையில் இந்த காட்டுக்குள்ள இவையெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் குழுவினரோட நெருங்கி போகிறார். அந்த குகை நோக்கி பக்கத்தில் போகும்போது வெளியே ராமருடைய திரு உருவப்படம் மற்றும் கடவுளுடைய புகைப்படங்கள், பூஜை செய்ததற்கான அடையாளங்கள், இதெல்லாம் அந்த குகை வாசல் இருந்திருக்கு.
அப்போ நிச்சயமாக இவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, ஏதோ ஒரு வயதான மனிதர், ஒரு சாது, யாரோ ஒருத்தங்க கண்டிப்பாக உள்ளே இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கலாம், அவங்க உயிருக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க உள்ளே போகும்போது அவர்கள் பார்த்த காட்சி அவங்கள வியப்பின் உச்சத்துக்கே கொண்டு போயிருக்கு. உள்ளே போய் பார்க்கும்போது 40 வயது ரஷ்ய பெண்மணி ஒரு குழந்தையுடன் அந்த குகைக்குள்ள இருள் சூழ்ந்த குகையில் விளையாண்டு இருந்திருக்காங்க. இன்னொரு குழந்தை மகிழ்ச்சியாக தூங்கிட்டு இருந்திருக்கு. எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருந்திருக்காங்க. பார்க்கும்போது இவர் வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டார். இந்த இன்ஸ்பெக்டரும் குழுவினரும். அவர் என்ன சொல்றாரு இன்ஸ்பெக்டர், அவர் 18 வருஷம் அவருக்கு வந்து பதவி சர்வீஸ் வந்திருக்கு. என்னுடைய அனுபவத்தில் இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததில்ல, எதிர்பார்க்கலன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அந்த பெண்மணிகிட்ட போய் விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது உள்ள சுற்றி பார்க்கும்போது உள்ளேயும் கடவுள் ராமரின் படங்கள், ருத்ராட்ச படங்கள், ருத்ராட்ச மாலைகள், உள்ளேயும் பூஜை செய்வதற்கான அடையாளங்கள், யோகா செய்வதற்கான கொஞ்சம் இடங்கள், இதெல்லாமே அவர் பார்த்துட்டு விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட 2 மாதங்கள் அந்த தனியான குகைக்குள் எந்தவித மனிதர்கள் தொடர்புமின்றி இந்த ரஷ்ய பெண்மணியும் இந்த 2 குழந்தைகளும் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி தெரிய வருது. இவரால் நம்பவே முடியல. இத்தனை விஷப்பாம்புகள் நிறைந்த பகுதியில், மிருகங்கள் நிறைந்த பகுதியில் ஒருவேளை இந்த பெண்மணி ஏதாவது ஒரு பொல்லாத மனிதன் கண்ணில் பட்டிருந்தா கூட, இந்த குழந்தைகள்லாம் பெண் குழந்தைகள் பட்டிருந்தா கூட மிகப்பெரிய துர்ச்சம்பவம் நிகழ்ந்திருக்கும். அப்படி இருந்துமே 2 மாதம் இவங்க பத்திரமா இருந்திருக்காங்கன்னா நிச்சயமாக இது கடவுளின் அருள் தான் சொல்லி அவர் பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்மணியை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி அங்கிருந்து வெளியே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல சொல்றது வந்து இங்கே பாம்பு இருக்கும் அப்படிங்கும்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, ரஷ்ய பெண்மணி, பாம்பெல்லாம் எங்களை ஒன்றுமே பண்ணாது, எங்களை ஒன்றும் பண்ணல, நாங்கள் பாம்பை இங்கே பார்ப்போம், குறிப்பாக வந்து பக்கத்தில் அருவியில் போய் குளிக்கும்போது பக்கத்துலேயே தான் பாம்பு இருக்கும், அது எங்களை எதுவுமே பண்ணாது, நம்ம வந்து மிருகங்களை எதுவும் தொல்லை செய்யாத வரைக்கும் அவைகள் நம்ம எந்த தொல்லையும் செய்யாது அப்படின்னு அந்த பெண்மணி பதிவு பண்ணியிருக்காங்க. என்றாலுமே இன்ஸ்பெக்டர் வந்து நிலச்சரிவுலாம் ஏற்படும், நீங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த பெண்மணியையும் அந்த குழந்தையும் கூட்டு வந்து அந்த பகுதியில் வந்து ஆசிரமம் வைத்து நடத்தி வரும் ஒரு 80 வயது பெண்மணி, யோக ரத்னா சரஸ்வதி சாமிஜி அப்படிம்பாங்க, அவருடைய ஆசிரமத்தில் தற்காலிகமாக அவங்கள வந்து சேர்த்துருக்காங்க. இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளவு கடுமையான குளிரில் அவங்ககிட்ட அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஆடைகள்லாம் இல்லை, எப்படி அந்த குளிரை தாங்கி கொண்டு அவங்க அங்கே இருந்திருப்பாங்கன்னு எனக்கு புரியலை. ஆனால் அவ்வப்போது இந்த 2 மாத காலகட்டத்தில் அவ்வப்போது அந்த பெண்மணி ஊருக்குள்ளே வந்திருக்கணும்னு புரியுது. ஏன்னா அங்கே நூடுல்ஸ் பாக்கெட் இருந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு பொருள் இருந்திருக்கு, செல்ஃபோன் சார்ஜ் போட்டிருக்காங்க. இவங்க போகும்போது அந்த செல்ஃபோன் வந்து ஆனில் தான் இருந்திருக்கு. அப்போ செல்ஃபோன் சார்ஜ் போனால் கூட ஊருக்குள்ளே இந்த 2 குழந்தைகளையும் தூக்கிட்டு அந்த பெண்மணி மலையை இறங்கி ஊருக்குள்ளே போயிட்டு இரவு நேரத்தில் எல்லா தினமுமே குகைக்கு அவங்க திரும்புறது வழக்கம் அப்படின்னு சொல்லி அவர் விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த செல்போனில் பார்க்கும்போது அத்தனையுமே புகைப்படங்கள், அந்த குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கும் புகைப்படங்கள். குறிப்பாக அந்த குகைக்குள் அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக ஆடி பாடுவது போல புகைப்படங்களை பார்த்திருக்காரு. உங்களை மேற்கொண்டு அவர்களை விசாரிக்கும் போது அவங்க இந்தியா விட்டு செல்லக்கூடாதுங்க என்கிற எண்ணத்தால் எங்களுடைய பாஸ்போர்ட் அதெல்லாம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல தேடி பார்க்கும்போது அவருடைய பாஸ்போர்ட் மற்றும் சில ஆதாரங்களை வந்து இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த பாஸ்போர்ட் தகவல் படி செப்டம்பர் 18ஆம் தேதி 2016வது வருஷம் பிஸ்னஸ் விசா வாங்கிட்டு அவங்க இந்தியா வந்திருக்காங்க. ரஷ்யாவிலேருந்து அந்த பெண்மணி மட்டும் பிஸ்னஸ் விசா வாங்கிட்டு வராங்கன்னா ஓரளவுக்கு வசதியான பெண்மணி என்று பொருள்படும். அவங்களுக்கு வந்து 6 மாதம் விசா இந்தியா கொடுத்துருக்காங்க. 6 மாதம் அவங்க இங்கேருந்து செயல்படலான்னு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஏப்ரல் 17ஆம் தேதி 2017 போயிருக்கணும். அவங்க போல அங்கேயே தொடர்ச்சியாக இந்தியாவிலே தங்கியிருக்காங்க. அப்புறம் அதை கண்டுபிடிச்சு நிர்பந்தப்படுத்தி ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2018 இந்தியா விட்டு அவங்க வெளியே அனுப்பியிருக்காங்க. அந்த பெண்மணி அங்கிருந்து நேபாள் போயிட்டு, ரஷ்யா போகாமல் நேபாள் போயிட்டு திரும்ப செப்டம்பர் 8ஆம் தேதி 2019 இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து இல்லீகலாக வந்து இன்று வரை அவங்க வந்து தொடர்ச்சியாக இங்கே தங்கியிருக்காங்க விசா இல்லாமல். அவர்களுடைய வந்த வழி தப்பு தான் உண்மையாக, இருந்த விதம் அதுவும் தப்பு தான். ஆனால் அவங்க இருந்த நோக்கம், தங்கியிருந்த நோக்கம் மிக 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 உன்னதமானது. ரஷ்யாவை சேர்ந்த கிறிஸ்துவ நாடு அது. கிறிஸ்துவ பெண்மணி, ஓரளவுக்கு வசதியான பெண்மணி தான். ஆனால் அவங்களை இங்கே கவர்ந்தது வந்து இந்து மதம். அவங்க இங்கே வந்தோன்னே இந்து மதத்தால் கவரப்பட்டு இந்து மதத்துக்கு அவங்க மாறி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த யோகா செய்வது, அதில் கிடைத்த ஈடுபாடு, பூஜைகளில் கிடைத்த ஈடுபாடு, இங்கே உள்ள இயற்கை எழில் சூழ்ந்த மலைப்பகுதிகள், அதாவது இந்த ஒரு பக்தியான மலைப்பகுதிகள் இதில் கிடைச்ச ஈடுபாடுனால தான் அவங்க இந்தியாவை விட்டு போக மறுத்துருக்கிறாங்க. வேறு எந்த வித நோக்கமும் கிடையாது. அவங்க தொடர்ச்சியாக இங்கிருந்து வியாபாரம் செய்ததோ இல்லை வேற ஏதாவது சுற்றி கொண்டிருந்ததோ இல்லை போதைப் பொருள் பழக்கமோ எதுவுமே அந்த பெண்மணிக்கு இல்லை. வந்த வழி தப்பு தான், ஆனால் இருந்த நோக்கம் உன்னதமானது. ஆனாலும் சட்டம் தனது கடமையை செய்யும் என்கிற இதுதான் இங்கே தாரக மந்திரம். அதனால் அவங்க வந்து அவங்கள ஆசிரமத்தில் வைத்து அங்கிருந்து திரும்ப ரஷ்யாவுக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. அந்த பெண்மணி வந்து அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, நான் ஒரு அழகான அமைதியான பகுதியில், எனக்கு பிடித்த பகுதியில் என்னுடைய குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தேன். அந்த அத்தனையுமே நீங்கள் தரை மட்டம் ஆக்கிட்டீங்க, நீங்களும் உங்கள் காவலர்களும் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அந்த இன்ஸ்பெக்டருக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் மற்ற அந்த காவலர்கள் உண்மையாகவே மனம் கலங்கி தான் இருக்காங்க. அவர் இன்ஸ்பெக்டர் கூடுதலாக பதிவு பண்ணுறாரு, இங்கிருந்த சமயத்தில் அந்த பெண்மணி அந்த குழந்தைகளுக்கு தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி பயிற்சியை தொடர்ச்சியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த ஆசிரமத்தில் அந்த குழந்தைகளுக்கு யோகா கற்றுக் கொடுத்ததையும் இவர்கள் யோகா செய்ததையும் அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்துருக்காரு. இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நான் வந்து உள்ளே போனே, இந்த குகைக்குள்ளே போனே விசாரிக்கும் போது அந்த குழந்தைகள்கிட்ட விசாரித்தேன். என் அனுபவத்தில் இவ்வளவு ஆரோக்கியமான குழந்தைகள், இவ்வளவு அறிவார்ந்த குழந்தைகளை நான் ஒருபோதுமே பார்த்ததில்ல, அவ்வளவு அறிவார்ந்த ஆரோக்கியமான குழந்தைகள் சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் மேற்கொண்டு அந்த பெண்மணியிடம் விசாரணை இருக்குது. ஆனால் வந்து ஒரு முரட்டுத்தனமாக அந்த பெண்மணியிடம் விசாரணை செய்ய காவல் துறையினர் விரும்பவில்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க சோகத்தில் இருக்காங்க, இந்தியா விட்டு அனுப்புறதுனால. யார் இந்த குழந்தைகளின் தகப்பன்? இந்த குழந்தையோட வயசை வச்சு பார்க்கும்போது, அவங்க இந்தியாக்குள்ளே வந்ததை வச்சு பார்க்கும்போது இந்த குழந்தைகள் இந்தியாவில் பிறந்த குழந்தைகள்னு சொல்லி ஊர்ஜிதமாகுது. யார் இந்த குழந்தைக்கு அப்பா? இப்போ வரைக்கும் விட தெரியல, அந்த பெண்மணியும் சொல்லலை. நான் விசாரணை பண்ணால் தெரியும். அதே போல் இந்த குழந்தைகள் எந்த முறையில் பிறந்தது? ஒருவேளை காட்டுக்குள்ளேயே வாழ்ந்திருந்தா ஒரு இயற்கை முறையில் இந்த குழந்தைகள் பிறந்திருக்கணும். மருத்துவமனை போகாமல் இயற்கை முறையில் பிறந்ததுன்னா எப்படி அவங்களே பிரசவிச்சுக்கிட்டாங்களா, எந்த முறையை கையாண்டாங்கன்னு சொல்லி அதுவுமே விசாரணை பண்ணும்போது மிக மிக வியப்பாக இருக்கும். இது வந்து ஒரு இல்லீகல் ஸ்டே அப்படிம்பாங்க, சட்டவிரோத தங்கியிருத்தல். நிச்சயமாக வந்து சிறை தண்டனை கிடைக்காது, அந்த நாட்டுக்கு அனுப்புவாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, யார் டிக்கெட் போடுவது? பொதுவாக வந்து ரஷ்யாவிலேருந்து வரும்போது இன்னொரு வழி டிக்கெட்டை அந்த அம்மா வாங்கிட்டு தான் வரணும். ஆனால் இப்போ திரும்ப அனுப்பிட்டாங்க, அவங்க நேபாள் போயிட்டு திரும்ப வந்திருக்காங்க. இப்போ ரஷ்யா போவதற்கு டிக்கெட் யார் தருவது? ஒருவேளை அந்த பெண்மணியே அந்த 3 பேருக்கும் டிக்கெட் ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா நிச்சயமாக வந்து இத்தனை நாள் இங்கே தங்கும்போது பணம் இல்லாமல் அவங்க தங்கியிருக்க முடியாது. நிச்சயமாக சொந்தக்காரங்ககிட்ட பணம் கேட்டு வாங்கியிருப்பாங்க.
நீங்கள் வங்கி மூலமாக தான் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்பணும்னு அவசியம்லாம் கிடையாது. நான் இஸ்ரேலில் இருக்கும்போது வங்கி மூலமாக அனுப்ப மாட்டேன், வெஸ்டர்ன் யூனியனில் அனுப்புவேன். அதுவுமே சட்டப்பூர்வமானதான். நான் அங்கே போய் டாலர் கொடுப்பேன், எனக்கு ஒரு கோட் வேர்டு கொடுப்பாங்க. அந்த கோட் வேர்டு ஏதோ ஒரு வார்த்தையை கொடுப்பாங்க. அந்த வார்த்தையை எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொன்னால் அவங்க போய் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற வெஸ்டர்ன் யூனியனில் அந்த கோட் வேர்ட் சொல்லி சில ஆதாரங்களை காட்டி அந்த பணத்தை இந்திய மதிப்பில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி நிச்சயமாக வாங்கியிருக்கணும். அதனால தான் செல்ஃபோன் மற்றும் இந்த சில துணிமணிகள், சாப்பாடுலாம் அவங்களால ஜமாளிக்க முடிஞ்சிருக்கு கௌரவமான முறையில். ஒருவேளை அந்த பெண்மணியை டிக்கெட்டை ஏற்பாடு பண்ணலாம், இல்லைன்னா ரஷ்யாவுடைய தூதரகத்தை கேட்பாங்க. இந்த மாதிரி ரஷ்ய பெண்மணி, உங்கள் பெண்மணி இருக்காங்கன்னு ரஷ்ய தூதரகம் அந்த டிக்கெட்டை ஏற்பாடு பண்ணி தரலாம். இல்லை இந்திய தூதரகமே நிச்சயமாக ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் நாள் எடுக்கும். அந்த பெண்மணி இன்னுமே இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு 10 அல்லது 20 நாள் இங்கே தங்கி இருக்கும் சூழல் ஏற்படும். அந்த பெண்மணி வந்து அவங்க உறவினர்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க டைப் பண்ணி. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, எங்களுடைய குகை வாழ்க்கை முடிவுக்கு வந்தது, எங்களுடைய மிக வசதியான அழகான இருப்பிடம் இடிக்கப்பட்டது, எங்களை பாம்புகளிடமிருந்து மழை பெய்யும் மழையிலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு தினந்தோறும் நாங்கள் பார்த்த பரந்த வானம் இன்னைக்கு இல்லை, புல்வெளிகள் இன்னைக்கு இல்லை, அருவிகள் எங்களுக்கு இன்னைக்கு இல்லை, சில்லென்ற கடினமான பாறை பகுதியில் எங்களுக்கு இல்லை, அதெல்லாம் இல்லாமல் எங்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு கருத்தை பொதுவாக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காடுகளில் திறந்த வெளிகளில் பல ஆண்டுகள் சுற்றி திரிந்த என்னுடைய அனுபவத்தை, கடினமான ஒரு நேர்த்தியான அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். இத்தனை வருட காலங்களில் திறந்த வெளிகளில் காடுகளில் இருக்கும்போது ஒரே ஒரு பாம்பு என்னை தீண்டியதில்லை, எங்களை தீண்டியதில்லை, ஒரே ஒரு மிருகம் எங்களை தாக்கியதில்லை. அத்தனையுமே, அத்தனை பாதுகாப்புமே இயற்கை அன்னை தன்னுடைய அரவணைப்பில் எங்களுக்கு கொடுத்தார். எங்களுக்கு எப்பவுமே ஒரு பயம் இருக்கும், அது இந்த மனிதர்களை பார்த்து தான் பயமே ஒழிய வேற எதுவுமே பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை. இயற்கை அன்னை எங்களை அரவணைத்தார்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு ஏற்கனவே சொன்னதான், இந்த வந்த வழி தங்கிய வழி சட்ட விரோதம் தான் என்றாலும் அவங்களுடைய நோக்கம் உன்னதமான நோக்கம். இந்தியாவை விரும்பி இருக்கிறாங்க, இந்து மதத்தை விரும்பி மதம் மாறி இருக்கிறாங்க, பிடிச்சு மதம் மாறி இருக்கிறாங்க. யாரும் அவங்களை மதம் மாற்றலை. அந்த யோகா பூஜைகள், கடவுள் குறிப்பாக ராமர் பிடிச்சிருக்கு, ருத்ராட்சம் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்திருக்காங்க. எத்தனையோ பேர் இப்போ இந்தியாவில் பிறந்துட்டாங்க அப்படிங்கிறனால இந்தியன் சொல்லவே முடியாது. இந்தியாவில் பிறந்தனால அவர்களை இந்தியன் சொல்லவே முடியாது. ஒருவேளை இந்திய குடிமகன் சொல்லலாம், இந்தியன் நல்ல இந்தியன் சொல்லவே முடியாது. அப்படி கோடிக்கணக்கான பேர்த்த நம்மளால் இங்கேருந்து காட்ட முடியும். அவங்களெல்லாம் அனுப்புனா கூட எந்தவித பிரச்சனையுமே இல்லை. இவர்கள் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலுமே இந்த இந்தியாவுக்கு உரிய பண்பாட்டுடன் கலாச்சாரத்துடன் பிடித்து வாழ்ந்திருக்காங்க. இந்த தேசத்தை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. நிச்சயமாக நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் இதை வந்து வழக்காக கூட சூமோட்டோவாக எடுத்து கூட இந்த பெண்மணிக்கு ஒரு நல்ல வழியை காட்டலாம். ஏன்னா இவங்க அழுதுட்டு இருக்காங்க இந்தியா விட்டு போகணுங்கிறனால. அதே போல் அரசாங்கங்கள், அரசு அதிகாரிகள், குறிப்பாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிச்சயமாக இந்த அழகான குடும்பத்துக்கு அது அந்த விஷயத்தை தலையிட்டு தொடர்ச்சியாக அவர்கள் இந்தியாவில் தங்குவது போல வசதி பண்ணி தரலாம். அவர்கள் விருப்பம் எல்லாமே வரும் காலங்களில் இந்த யோகாவை கற்றுத்தருவது, யோகாவை பரப்புவது தான் பரப்புவதுன்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து இப்போ கோயம்புத்தூர் இருக்க இந்த சத்குரு அவங்க ஆசிரமத்தில் தங்க வைக்கலாம். புதுச்சேரியில் இருக்க அந்த அரவிந்த் ஆசிரமத்தில் தங்க வைக்கலாம். அமிர்தானந்தமாய் அந்த போல ஆசிரமத்தில் அவங்க தங்க வச்சு இடம் கொடுத்து அவர்களை வந்து பராமரிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் உங்கள் குரல்களை இணையத்தில் பதிவு பண்ணலாம். இந்த பெண்மணிக்கு இங்கே இந்தியாவில் தங்குவதற்கான வாய்ப்பை கொடுங்கள் அரசு என்று சொல்லி நீங்கள் பதிவு பண்ணலாம். நம்ம நிச்சயமாக செய்யலாம். அது ஒரு நல்ல தகும், நல்ல காரியம் கூட. என்னுடைய ஆசையெல்லாம் அந்த சட்டவிரோதமாக இருந்தால் கூட, அவங்க இருந்தால் கூட இந்த தேசத்தை தூக்கி பிடிச்சிருக்காங்க. இந்த தேசத்தின் பண்பாட்டை கலாச்சாரத்தை நேசித்து தூக்கி பிடிச்சிருக்காங்க. அவர்கள் தொடர்ச்சியாக இங்கே இருப்பது தான் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். நன்றிகள்.